ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படிப்பட்ட தியாக உள்ளங்களை பற்றி கூறுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி செயிண்ட் போலிகார்ப். இவர் பிறந்தது கிபி அறுபத்தைந்து. இவர் மறைந்தது கிபி நூற்று ஐம்பத்தைந்து. ஊர் சிமிர்னா, இஸ்மைர், துருக்கி. தரிசன பூமி சிமிர்னா. பதினைந்தாம் கம்பத்தில் கட்டப்பட்டவராக விறகுகள் சூழ்ந்திருக்க எரித்து கொல்லப்படுவதற்கு தயார் நிலையில் நின்று கொண்டிருந்தார் எண்பத்தாறு வயது முதியவர். உள்ளத்திலோ அவர் இளைஞர், விசுவாசத்தில் வீரம் நிறைந்தவர், தூய யோவானின் சீடர், மரணத்தைக் கண்டு பயப்படாதவர், கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பப்படுவதை இன்பமாக எண்ணியவர். அவர்தான் சிமிர்னா பேராயர் போலிகார்ப். கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்ட காலம் அது. ராயனை கடவுள் என்று வணங்க கட்டளையிடப்பட்ட வேளை. ராயனை வணங்காதவர்கள் சிங்கத்திற்கு இரையாக போடப்பட்டனர். கிறிஸ்துவை பின்பற்றியதால் பலவித சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கும் உள்ளாயினர். போர் வீரர்கள் போலிகார்ப்பை பிடித்தனர். தர தரவென இழுத்து வந்தனர். விசாரணைகள் விலாவரியாக நடந்தன. கிறிஸ்துவை பின்பற்றியது மட்டுமே குற்றம். கிறிஸ்துவை மறுதலித்தால் விடுதலை. போலிகார்ப்பிடம் எந்த பயமுறுத்தல்களும் பயனளிக்கவில்லை. கிறிஸ்துவை மறுதலிக்க கூறியவர்களிடம் கிறிஸ்துவின் அன்புனை அழகுற எடுத்து கூறினார். தன் முடிவு நெருங்கிவிட்டதை உணர்ந்தார். கிறிஸ்தவர்கள் தங்கள் விசுவாசத்தில் உறுதியுடனும் தெளிவுடனும் இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். மறைமுக கிறிஸ்தவர்கள் மனதுக்குள் அழுதனர். துயரத்தை எப்படி வெளிக்காட்டுவது என தயங்கினார். வெளிப்படையாக தெரிந்தாலோ அவர்களுக்கும் அதே கதிதான். பேராயர் தான் இரத்த சாட்சியாக மரிக்கும் முன் தனக்கு இப்படிப்பட்ட மரணத்தை தந்த தேவனை துதித்தார். சற்று நேரத்திற்குள் அவர் உடலை தீ சூழ்ந்து நின்றது. அவர் முகமோ தேவதூதரைப் போல ஜொலிக்க தேவலோகம் சென்றார். அன்பரே, கிறிஸ்து உங்களில் செயல்படும் போது சாதனைகள் மலரும் அல்லவா? ஆண்டவரே, விசுவாசத்தில் ஆழ வேரூன்றி உமக்குள் கனித்தர என்னை உருவாக்கும். ஆமே. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.